இலக்கணம் கற்போம், இலக்கை அடைவோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். இந்த காணொலி TET, TRB, TNPSC மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள் பார்க்கலாம். என்ன தலைப்பு அப்படின்னா தொடர் இலக்கணம். இப்போ பல வகையான தொடர் இருக்குது. அந்த ஒவ்வொரு தொடரையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தொடருக்கு என்னென்ன தேவை? முதல்ல தொடர்னா என்னென்னா, பல சொற்கள் இணைந்து வந்து ஒரு பொருளை தந்தால் அதுதான் வந்து தொடர். இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ எட்வர்ட் வந்தான். யார் வந்தான் அப்படின்னு கேள்வி கேட்டால் எட்வர்ட். அந்த எட்வர்ட்ன்றது தான் எழுவாய். இங்கே ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. இதுதான் இந்த எட்வர்ட் தான் எழுவாய், சரிங்களா? இப்போ குமரன் படித்தான். யார் படித்தான்னா குமரன் படித்தான். அம்பிகா ஓவியம் வரைந்தாள். யார் வரைந்தால்? அம்பிகா. அப்போ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எழுவாய். ஒரு செயலை யார் செய்கிறாங்களோ அதுதான் வந்து எழுவாய், சரிங்களா? அடுத்தது கனகாம்பரம் பூத்தது. கனகாம்பரம் என்ன ஆனது அப்படின்னா பூத்தது, சரிங்களா? கபிலன் வரைந்தான், ஓவியம் வரைந்தான். என்ன பண்ணா? வரைந்தான். அப்போ அந்த தொடரில் என்ன நடக்குது, என்ன செயல் நடக்குதோ அதுதான் வந்து பயனிலை, சரிங்களா? அடுத்தது மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இப்போ இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எழுவாய். மீனா என்பது எழுவாய். இங்கே சூடினாள் என்பது பயனிலை, சரிங்களா? சூடினால் என்பது பயன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே என்ன செயல் நடக்குது அப்படின்னா சூடினால். என்ன சூடினா அப்படின்னா கனகாம்பரத்தை சூடினாள். அப்போ ஒரு செயல் செய்வதற்கு அடிப்படையாக ஒரு பொருள் இருக்கும் இல்லையா? அந்த பொருள் தான் செய்யப்படும் பொருள், சரிங்களா? அப்போ இந்த தொடரில் மீனா என்பது எழுவாய். யார் என்று கேட்டால் அந்த கேள்விக்கு விடையாக வருவது விடையாக வருவது எழுவாய். என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு விடையாக வருவது சூடினால். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பயனிலை. எதை சூடினால் அப்படின்னு கேட்டால் கனகாம்பரம். இப்போ கபிலன் மட்டைப்பந்து விளையாடினான். இதில் எழுவாய் எதுனா கபிலன் தான் எழுவாய். விளையாடினான் என்பது பயனிலை. என்ன விளையாடினா? மட்டைப்பந்து. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்பட பொருள், சரிங்க. இப்போ இந்த கட்டத்தில் ஒரு செய்தி கொடுத்துறாங்க. என்ன செய்தினா, ஒரு தொடரில் எப்பயுமே எழுவாயும் செய்யப்பட பொருளும் ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், மீனா என்பதும் ஒரு பெயர் சொல்லு தான், கனகாம்பரம் என்பதும் ஒரு பெயர் சொல் தான், சரிங்களா? செய்யப்பட பொருளும் எழுவாயும் எப்பயுமே ஒரு பெயர் சொல்ல தான் இருக்கும். ஆனால் இங்கே பயனிலை எப்போதுமே ஒரு வினை சொல்ல தான் இருக்கும். ஆனால் ஒரு தொடரில் இந்த செய்யப்பட பொருள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தால் அது தெளிவாக இருக்கும், அதாவது பொருள் தெளிவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு தொடரில் எழுவாயும் பயனிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். செய்யப்பட பொருள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தால் பொருள் தெளிவாக இருக்கும், அவ்வளோதான். சரிங்க. அடுத்தது படித்தாய் என்று சொல்கிறாங்க. இங்கே என்ன இருக்குது அப்படின்னா தோன்றா எழுவாய் இருக்குது. இதுக்கு முன்னாடி என்ன வரணும் அப்படின்னா நீ படித்தாய். ஆனால் நீ என்ற சொல் இங்கே இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் இருப்பது போன்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு எழுவாய் இங்கே இல்லாமல் இருக்குது, அதுக்கு தான் அதுக்கு பேர் தான் தோன்றா எழுவாய். சரிங்களா? இந்த நீ என்பது எழுவாய், ஆனால் இங்கே இல்லாமல் இருக்குது, அதுதான் தோன்றாமல் இருக்கின்றது, அதுதான் தோன்றா எழுவாய்ன்னு சொல்கிறோம். அடுத்தது இங்கே நம்ம எழுவாய்க்கு போயிடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்பது எழுவாய், வந்தேன் என்பது ஒரு வினைச்சொல் இல்லையா? எனவே வினை பயனிலை. இங்கே என்ன, இதுதான் பயனிலை, இது எழுவாய், இது பயனிலை. என்ன பயனிலைனா வினை பயனிலை. சொன்னவள் கலா, சொன்னவள் கலா. அப்போ கலா என்பது ஒரு பயனிலை. ஆ ரொம்ப இது வந்து பயனிலை. சரிங்களா? பெயர் பயனிலை. இங்கே பாருங்கள், விளையாடுபவன் யார், விளையாடுபவன் யார் என்பது யார் என்பது ஒரு வினாச்சொல், இதுதான் பயனிலை, வினா பயனிலை. சரிங்களா? அடுத்தது நம்ம அடுத்த தலைப்புக்குள்ளே போயிடலாம். நல்ல நூல் ஒன்று படித்தேன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெயரடை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. என்ன பெயரடைன்னா என்னென்னா, நூல் என்பது ஒரு பெயர் சொல். நூல் என்பது ஒரு பெயர் சொல். அந்த நூல் எப்படிப்பட்ட நூல்? நல்ல நூல். இதுதான் வந்து அடையாக வந்திருக்கு. அடைனா இந்த நூல் எப்படிப்பட்ட நூல் என்று சொல்லக்கூடிய ஒரு சொல் அதுக்கு முன்னால் வந்திருக்கும், அதுதான் பெயரடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெயரை எப்படிப்பட்டது என்பதை சொல்லக்கூடிய ஒரு சொல் அதுக்கு முன்னால் வரும், அதுதான் பெயரடை. சரிங்களா? இது பெயரடை. நல்ல புத்தகம், சிறிய புத்தகம், அகலமான நம்ம என்ன சொல்லலாம், அகலமான வழி அப்படின்னு சொல்கிறோம், நீண்ட வழின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு பெயருக்கு முன்னால் அந்த பொருள் எப்படிப்பட்டதுன்னு சொல்கிறது தான் பெயரடை. அடுத்து வினையடை பார்க்க போகிறோம். மகினன் மெல்ல வந்தான். மகினன் வந்தான்னு சொன்னால் அங்கே வினையடை இல்லை. ஆனால் மெல்ல வந்தான்னு சொன்னால் அவன் மெல்ல வந்தானா அல்லது விரைவாக வந் வந்தானா என்பது பற்றி சொல்லக்கூடியது. வந்தான் என்பது வினை சொல். அதுக்கு முன்னால் அந்த வினையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சொல், அதாவது அடை வந்திருக்கு, அதுதான் வந்து வினையடை. அடுத்து தன்வினை பிறவினையை பார்க்க போகிறோம். தன்வினை ஒன்றும் இல்லைங்க, ஒரு எழுவாய். இந்த பாருங்கள், ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்தால் அதுதான் தன்வினை. இங்கே பாருங்கள், பந்து உருண்டது என்பது தன்வினை. குமரன் படித்தான், பந்து வந்து உருண்டது, தன்னை தன்னைத்தானே உண்டு உருட்டி கொண்டது. கபிலன் படித்தான்னா அவன் கபிலன் தான் எழுவாய், அவன் படிக்கிறான். ராமன் ஓடினான்னா ராமன் ஓடுறான், அவனே ஓடுறான். அப்போ ஒரு செயலை தானே செய்தால் அது அது வந்து தன்வினை. அதே ஒரு செயலை பிறரை பிறரை வைத்து செய்ய வைத்தால் அது பிறவினை. இப்போ எடுத்துக்காட்டா உருட்ட வைத்தான். நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பையனை, ஏய் அந்த பந்தை உருட்டுறான்னு சொல்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா உருட்ட வைக்கிறேன்.
நான் படிக்க வைத்தேன், நான் மாணவனை படிக்க வைத்தேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன்? நான் ஒரு வேளை நான் செய்யலை, இன்னொருத்தவனை செய்ய வைக்கிறேன், இன்னொருத்தவனை நம்ம படிக்க வைக்கிறேன், இன்னொருத்தவங்களை விளையாட வைக்கிறோம், இன்னொருத்தவங்களை பாட வைக்கிறோம். சரிங்களா? பிறவினை என்பது பிறரை கொண்டு செய்வது, தன்வினை என்பது தானே செய்வது. சரிங்களா? இந்த இப்போ இங்கே எடுத்துக்காட்டு பார்க்கும்போது தெரியும். இந்த பிறவினையில் வி பி என்ற என்பதெல்லாம் வரும், செய் வை பண்ணு இதெல்லாம் வரும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கும்போது தெரியும். தன்வினையை பாருங்கள். அவன் திருந்தினான். அவன் திருந்தினான்னா அவனே திருந்திக்கிட்டான். சரிங்களா? ஏதோ ஒரு செய்தியை பார்த்துருப்பான், ஒருத்தவன் சொல்கிறத கேட்டிருப்பான். அப்படி கேட்டிருக்கும்போது அவன் தனக்குத்தானே திருந்திருப்பான். அதுதான் தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர். தினமும் காலை மாலை பள்ளிக்கூடத்தில் தினமும் நல்லா படிக்கிறாங்க, அவங்களே படிக்கிறாங்க. தன்வினை. இங்கே பிறவினை பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அவனை திருந்தச் செய்தான். அப்போ என்ன ஆகுது? ஒருவன் இன்னொருத்தவனை இன்னொருத்தவனுக்கு அறிவுரை சொல்லி திருந்தச் செய்தான். அப்போ இது வந்து பிறவினை. இந்த வேலையை திருந்தச் செய்தான்னா அவனே திருந்தலை, இவன் சொல்லி தான் இவன் திருந்துறான். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை படித்தான்னு சொன்னால் தன்வினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தான்னு சொன்னால் பிறவினை. பிறரை கொண்டு ஒரு செயலை செய்தால் பிறவினை, தனக்குத்தானே ஒரு செயலை செய்தால் தன்வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இங்கே பாருங்கள், வி இங்கே பாருங்கள், இந்த வி இருக்க சொன்னாங்க இல்லையா, அந்த வி இங்கேயும் வந்திருக்கு. இங்கே வை இருக்கு இல்லையா, அந்த வை இங்கே இருக்கு பாருங்கள். செய்ய வைத்தார், சரிங்களா, வர வைத்தார். அப்போ வருவித்தார்னா ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு ஆசிரியர் மூலமாக புத்தகங்களை பள்ளிக்கு வர வைத்தார். அப்போ பிறவினை. ஒரு செயலை பிறரை கொண்டு செய்தால் அது பிறவினை. அடுத்தது செய்வினை செயற்பாட்டு வினையை பார்க்க போகிறோம். செய்வினைனா ஒன்றும் இல்லை, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வாக்கியம் செய்வினை வாக்கியம். ஒரு செய்வ ஒரு செயலை செய்கிற யாரோ, இப்போ குமரன் ஓவியம் வரைந்தான். இந்த செயலை செய்பவர் குமரன், அவரை முதன்மைப்படுத்தினா அது செய்வினை வாக்கியம். செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயற்பாட்டு வினை. இப்போ எடுத்துக்காட்டா இங்கே நம்ம பார்ப்போம், எடுத்துக்காட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள் அப்படின்னா கவிதா ஒரு நூலை படித்தான்னு அர்த்தம். இங்கே செய்பவர் யாருன்னா கவிதா. கவிதாவை முதல்ல வச்சுருக்கோம், முதலில் வச்சுருக்கோம். கவிதா உரை படித்தாள். அப்போ இது வந்து செய்வினை வாக்கியம். செயற்பாட்டு வினை வாக்கியம் எப்படி இருக்குன்னா இடம் மாறும். கவிதா எழுவாய் என்பது நடுவில் வரும், செய்யப்படு பொருள் முதல்ல வரும். அப்போ உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இந்த இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா பயனில படு அல்லது பட்டது என்ற சொல்லு வந்து சேர்ந்து வரும். இங்கே பார்த்தோன்னா ஆள், கவிதாவால், கவிதான்னு இருக்கும், கவிதாவால். இப்போ திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றினார், திருக்கு திருக்கு திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினா வரும். அப்படியே ஏற மாற்றம் பார்ப்போம். திருவள்ளுவர் திருக்குறளா திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது.
இங்கே திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அப்போ ஆள் என்பது வரும். ஆள் என்பது எத்தனை வேற்றுமை உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஐ ஆள், மூன்றாம் வேற்றுமை உறுப்பு இங்கே வரும். சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டால் இப்போ ஆசிரியர் பாடம் நடத்தினார், ஆசிரியர் ஆசிரியர் பாடம் நடத்தினார் அப்படின்னு ஒரு தொடர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எழுவாய் எதுனா இதுதான் எழுவாய், இது செயல்படு பொருள், இது பயனிலை. அப்படியே வந்து நம்ம செயற்பாட்டு வினையாக மாற்றும்போது இடம் மாறும். ஒன்றும் இல்லை, இந்த தூக்கி இங்கே போட வேண்டியதான். அந்த செயல்படு பொருளை முதன்மைப்படுத்தணும். பாடம் ஆசிரியருக்கு இல்லையா, ஆசிரியரால் வரணும், வேற ஒன்றும் இல்லை. அந்த மூன்றாம் வேற்றுமை உருவை சே சேர்க்கணும். ஆசிரியார் நடத்தினார் இல்லையா, நடத்தப்பட்டதுன்னு வரணும், வேற ஒன்றும் இல்லைங்க, நடத்தப்பட்டது. சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் வந்து செய்வினை செயற்பாட்டு வினை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொற்கள்லாம் வரும். படு, உண், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது, இதெல்லாம் வந்து செயற்பாட்டு வினையில் இந்த சொற்கள்லாம் வரும். இப்போ எடுத்துக்காட்டால் கோவலன் கொலை உண்டான், இந்த பாருங்கள் உண். அப்போ இந்த தொடரை கொடுத்து இது எவ்வு எவ்வகையான வாக்கியம் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? செயற்பாட்டு வினை வாக்கியம்னு சொல்லணும். ஓவியம் குமணரால் வரையப்பட்டது, பட்டதுன்ற வார்த்தை படு பட்டதுலாம் நம்மளுக்கு இதெல்லாம் கீவேர்டு. சரிங்களா? வீடு கட்டி ஆயிற்று, இந்த பாருங்க ஆயிற்று, ஆயிற்று என்ற வார்த்தை வந்தால் அது செய் செயற்பாட்டு வினை வாக்கியம். சட்டி உடைந்து போயிற்று, ஆயிற்று போயிற்று போனது, பணம் காணாமல் போனது, இந்த இந்த வார்த்தையெல்லாம் வந்தால் அது செயற்பாட்டு வினை வாக்கியம். இப்போ இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துறாங்க, இந்த தொடரெலாம் பார்க்கலாம். அப்துல் நேற்று வந்தான், இது தன்வினை வாக்கியம். அவனே வந்தான். சரிங்களா? யாரும் வர வைக்கல. அப்துல் நேற்று வந்தான், தன்வினை வாக்கியம். அப்துல் நேற்று வருவித்தார், வருவித்தார்னா யாரோ ஃபோன் பண்ணி சொல்லி வர வச்சுருக்காங்க, வருவித்தார் அப்படின்னு சொன்னால் அது பிறவினை வாக்கியம். கவிதா உரை படித்தாள், செய்பவரை முதன்மைப்படுத்தும் வாக்கியம் செய்வினை வாக்கியம். க உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, உரை என்பது செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வாக்கியம் செயற்பாட்டு வினை தொடர். குமரன் மழையில் நனைந்தான், உடன்பாட்டு வினை தொடர். இப்போ நனைந்தான் சொன்னால் உடன்படுறது, நனையவில்லைன்னு சொன்னால் எதிர்மறை தொடர். படித்தான்னா குமரன் பாடம் படித்தான் அப்படின்னா உடன்பாட்டு தொடர். உடன்பாடுனா எல்லாருக்கும் சம்மதிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எதிர்பார்த்து சொல்கிறது, படிக்கலை நனையலை அப்படின்னு சொல்கிறது எதிர்மறை வினை தொடர். என் அண்ணன் நாளை வருவான், இது ஒரு செய்தி செய்தி தொடர், ஒரு செய்தியை சொல்கிறோம். எவ்வளவு உயரமான மரம், என்னே அழகான ஏரி அப்படிலாம் சொன்னால் அது ஒரு ஒரு உணர்ச்சியை சொல்லக்கூடியது, அது உணர்ச்சி தொடர். அடுத்தது உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார், ஒரு வினா தொடர், அது கொஸ்டின் மார்க். வினா சொல்லுந்தா வினா வினா தொடர். பூக்களை பறிக்காதீர், எழுந்து நில், இங்கே வா அப்படின்னு சொன்னால் அது கட்டளை தொடர், ஒரு செயலை செய்ய சொல்கிறோம். இது நாற்காலி பெயர் பயனிலை, ஏன்னா இது எழுவாய், இது பயனிலை. இந்த பயனிலை என்பது ஒரு பேர், நாற்காலியும் மாணவன் என்பது ஒரு பெயர், எனவே இது பெயர் பயனிலை. சரிங்களா? இந்த ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் அடுத்தது நம்ம என்ன இருக்குன்னா பகுபத உறுப்பினர் இருக்குது. அடுத்த அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களை வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.